ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். போஸ்ட் ஆஃபீஸோட ஸ்கீம்ஸை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் இன்னையே பார்க்க போகிறது வந்து N S C. என்எஸ்சிங்கிறது வந்து நேஷ்னல் சேவிங்ஸ் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்கீமை பற்றி சொல்லணுன்னா இது எயிட்டி சிக்கு எலிஜிபிள், அதிக வட்டி உடையது, ஹை இன்ட்ரெஸ்ட். இதோட பீரியட்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம். ஃபிக்ஸடாக ஒன் டைம் டெபாசிட் பண்ணிடணும். நோ ஃப்ரீ மெச்சூர்ட் ஆப்ஷன். இதில் வந்து அஞ்சு வருஷம்னா கண்டிப்பாக அஞ்சு வருஷம் இருக்கணும். நடுவில் வந்து ஃப்ரீ மெச்சூர்ட் ஆப்ஷன் இல்லாத ஸ்கீம் இது ஒன்று. இதோட வட்டி விகிதம் ஏழு புள்ளி ஏழு சதவீதம், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நம்ம N S C எடுக்கிறோன்னா ஃப்ளட்ஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அதை. மற்றதில் அந்த இது இல்லை, இதில் அந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஆன்லைன் க்ளோஷரும் அவைலபிள். இந்த ஸ்கீம் இருக்குது. இந்த ஸ்கீமில் நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக எஸ்பி இருக்கணும், எஸ்பியில் போட்டு தான் இதை ஓப்பன் பண்ணணும் அப்படியெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் ஆன்லைன் க்ளோஷரும் நீங்களே பண்ணிக்கலாம். அதனால் அதனால் இந்த ஸ்கீம் வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு ஒரு லட்ச ரூபா போடுறீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் கழித்து அசல் வட்டி சேர்ந்து தான் உங்களுக்கு கிடைக்கும். தனியாக வட்டி மட்டும்லாம் கிரெடிட் ஆகாது. நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிரெடிட் ஆகும். இதோட உதாரணத்துக்கு ஃபஸ்ட்டு வருஷம் ஏழாயிரத்தி எழுநூறுபா, ரெண்டாவது வருஷம் எட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா, மூணாவது வருஷம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோரு ரூபா, நாலாவது வருஷம் ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பது ரூபா, அஞ்சாவது வருஷம் பத்தாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா. அதை வந்து உங்களோட வட்டிக்கும் வட்டி, அதை காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து ஆட் ஆகிட்டே வரும். உங்களுக்கு interest plus principal plus interest தான் டோட்டலாக உங்களுக்கு கைக்கு கிடைக்கும் க்ளோஸ் பண்ணும் போது. ட்ரான்ஸ்ஃபர் ஆப்ஷன் உண்டு. எங்கே ஓப்பன் பண்ண அக்கௌண்ட்டை எங்கே வேணாலும் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் வேணால் பண்ணிக்கலாம். ஃப்ரீ மெச்சூர்டு மட்டும் பண்ண முடியாது. ஃப்ரீ மெச்சூர்டுங்கிறது வந்து ஒரு ரெண்டு மூணு ஆப்ஷனுக்கு இருக்குது. ஜாயிண்ட்டாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ஒரு பர்சன் இறந்துட்டாங்கன்னா இன்னொரு பர்சன் க்ளோஸ் பண்ணிக்கலாம், கோர்ட் ஆர்டர் இருந்தால் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சம் ரீசன்ஸால் மட்டும்தான் பண்ண முடியுமே தவிர மற்றபடி நார்மல் ஃப்ரீ மெச்சூர்டு கிடையாது. மற்ற ஸ்கீமுக்கெலாம் இருக்கிற மாதிரி இதுக்கு கிடையாது. எஸ்பி இருக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. எப்போதும் போல் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண என்ன ப்ரூஃப் கொண்டு போகணுன்னா ஆதார், பேன், ஃபோட்டோ. மினிமம் ஆயிரம் ரூபாய், மேக்ஸிமம்ன்றது நோ லிமிட். புக்கு அதை வந்து நேஷ்னல் சேவிங்ஸ் சர்டிஃபிகேட்டுன்னும் போது முன்னெல்லாம் வந்து பத்திரமா தருவாங்க. இப்போ வந்து அப்படி இல்லை, புக்காக தான் கொடுப்பாங்க. நீங்கள் அதில் எந்த விதமான குழப்பமும் அடைய வேண்டாம். அது வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் மல்டிபிள் புக்ஸாக வச்சுக்கலாம். இது வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து நோ லிமிட்டுங்கிறதால இந்த வருஷம் நீங்கள் எயிட்டிசிக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா காட்டணுன்னா ஒரு புக்கு போட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வேணும்னாலும் உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் போட்டு எத்தனை புக்காக வேணாலும் நீங்கள் வச்சுருக்கலாம். அதனால் உங்களுக்கு எந்த விதமான இஷ்யூஸும் இல்லை. இந்த ஸ்கீமை பற்றின டவுட்ஸ் ஏதாவது இருக்குன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்கிறேன்.